ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் வடவாம்பலத்தில் Kanchi kamakoti பீடத்துடைய ஐம்பத்தி எட்டாவது Acharyar ஆத்மபோதேந்திராள் அதிஷ்டானத்தை mahaperiyava கண்டுபிடிச்சதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். எந்த இடத்துல mahaperiyava ரெண்டு முறை தபஸ் இருந்து இந்த இடத்துல தான் ஆத்மபோதேந்திராள் Adishtanam காணப்படுகிறதுன்னு தீர்மானம் பண்ணினாரோ அதை உள்ளடக்கின ரெண்டு ஏக்கர் நிலத்தை சுப்பிரமணிய ரெட்டியார்கிட்டேருந்து வாங்கிட்டார். நானூறுரூபா அந்த ரெண்டு ஏக்கர், ஐநூறு ரூபா பணம் கொடுத்துட்டார். அதன் பிறகு ஒரு நாள் சாம்பமூர்த்தி சாஸ்திரிகள், குமாரமங்கலம் சாம்பமூர்த்தி சாஸ்திரிகளை கூட்டிண்டு கூடவே வடவாம்பலத்தில் இருக்கிற சில அன்பர்களையும் கூட்டின்னு அந்த இடத்துக்கு Periyava போகிறார். எந்த இடத்துல Adishtanam இருக்குன்னு Periyava நினைக்கிறாரோ அந்த இடத்துல காமிச்சு இந்த இடத்த தோண்டுன்னு ஒரு மண்வெட்டியால் தோண்ட சொல்கிறார். ஒரு மண்வெட்டி எடுத்து இந்த குமாரமங்கலம் சாம்பமூர்த்தி சாஸ்திரிகள் கொஞ்சம் தோன்றார். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தோன்றார். தோண்டின உடனே நிறுத்து நிறுத்து அப்படின்னு சொல்லி சுயநினைவு இழந்து கீழே விழற. சுயநினைவு போடுது, அப்படியே கீழே விழற. என்னாச்சு? அங்கே இருக்கிற அத்தனை பேரும் பதறி போகிறார். என்னடா அது திடீர்னு தோண்டினார், நிறுத்து நிறுத்துன்னு கத்துறார். இவ்வளவு ஆக்ரோஷமாக கத்தக்கூடியவர் கிடையாதே சாமமூர்த்தி சாஸ்திரிகள், ஏன் கத்துறாரு? எல்லாம் குழம்பி போகிறார். mahaperiyava அங்கே இருக்கார். கொஞ்ச நேரத்தில் அவருக்கு சுயநினைவு வருது. அவருக்கு சுயநினைவு வந்த உடனே மகாபெரியவாற்றை கேட்கிறார், என்ன காரணம், என்ன பார்த்த அங்கே அப்படின்னு கேட்கிறார். பெரியவாளுக்கு தெரியாதா என்ன பார்த்த அங்கே அப்படிங்கிற. Periyava, இந்த இடத்த நான் தோண்டினேன், கொஞ்சம் தோண்டின உடனே அந்த இடத்துல ஒரு சன்னியாசி எனக்கு காட்சி கொடுத்தார்.
அந்த சன்னியாசி வானத்துக்கும் பூமிக்குமா எனக்கு காட்சி கொடுத்தார். அவர் கழுத்தில் ருத்ராட்ச மாலை, நெற்றியில கையிலெல்லாம் விபூதி, காஷாய வஸ்திரம் தரிச்சுருக்கார், தண்டத்தை சுமந்துருக்கார், சதாசிவம் சதாசிவம் சதாசிவம்னு சொல்லின்னு இருக்கார். அவருக்கு முன்னாடி பார்த்தா ஆயிரக்கணக்கான வேத பிராமணர்கள் அமர்ந்து கொண்டு ருத்ரம் ஜபிச்சுன்னு இருக்கார். இந்த காட்சியை பார்த்த உடனே அந்த சன்னியாசி என்னை பார்த்து, தோண்டாத தோண்டாத அப்படின்னு என்கிட்ட சொல்கிறார். அதாவது ஜாடையும் காமிக்கிறார், வாயாலையும் சொல்கிறார். இந்த வார்த்தைகளை நான் கேட்கிற போதே அந்த பெரிதாக இருக்கக்கூடிய அந்த உருவமானது மெல்ல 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 அப்படியே குறைஞ்சு வந்து அந்த உருவம் என்னோட கண்ணிலேருந்து மறைஞ்சு போச்சு Periyava அப்படிங்கிற. Periyava அடையாளம் காமிச்ச இடத்துல ஆத்மபோதேந்திரால் Adishtanam காணப்படுகிறது. ஒரு மகான் Adishtanam கொண்டாலுமே, Brindavanam கொண்டாலுமே, ஜீவ சமாதி கொண்டாலுமே அவர்கள் அந்த இடத்துல தவத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். காலாகாலத்துக்கும் அந்த இடத்தில் இருந்து கொண்டிருப்பார்கள். ஒரு மூச்சை நிறுத்தியாச்சு அப்படின்னா சன்னியாசிகள் வாழ்க்கை முடிந்ததாக கிடையாது. அவர்கள் இன்னும் அந்த இடத்துல இருப்பாங்க, நம்மால் பார்க்க முடியாது. பாருங்க, இந்த சாம்பமூர்த்தி சாஸ்திரிகளுக்கு அவர் காட்சி கொடுத்துருக்கார். யாரு? ஆத்மபோதேந்திரால் காட்சி கொடுத்து தோண்டாதே தோண்டாதே அப்படின்னு ஜாடை காட்டி சொன்ன உடனே இதை மகாபெரிவாட்ட சொல்கிறார். mahaperiyava உட்கார்ந்து அந்த இடத்த பார்த்து வணங்கிட்டு ரொம்ப மெதுவாக அந்த இடத்த தோண்டு, ரொம்ப மெதுவாக அப்படிங்கிறாராம். அப்புறம் கொஞ்சம் மெதுவாக தோன்றாராம். கொஞ்சம் தோண்டின உடனே லிங்கம் கிடைக்கிறதா, பீடம் கிடைக்கிறதா, அந்த இடத்துல கோவில் இருப்பதற்கு உண்டான ஆதாரங்கள் கிடைக்கிறதா. எப்படி பாருங்க, mahaperiyava எப்படி கண்டுபிடிக்கிறார் பாருங்க. அந்த இடத்துல இந்த மகானுடைய Adishtanam இந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்னு Periyava தனது தவ வலிமையின் மூலமாக கண்டுபிடித்து அந்த நிலத்தை நிலத்தின் உரிமையாளரிடம் இருந்து பணம் கொடுத்து வாங்கி அந்த அதிஷ்டானத்தை கண்டுபிடிச்சு அங்கே வழிபாடுகள் மீண்டும் நடைபெறுவதற்கு மகாசாமிகள் வழிவகை செய்கிறார். mahaperiyava மட்டும் கண்டுபிடிக்கலை அப்படின்னா இந்த ஐம்பத்தி எட்டாவது ஆச்சாரியருடைய இந்த Adishtanam எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியாது, இது எந்த இடத்துல இருக்குன்னே நமக்கு தெரியாது. Maha periyava கண்டுபிடிச்சு அதை சொல்லி அந்த இடத்துல புனரு புனருத்தாரண பணிகள்லாம் நடைபெற்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழாம் வருஷம், எந்த வருஷம்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு ஜனவரி பதினேழு அன்னைக்கு புனருத்தாரண பணிகள் அந்த இடத்துல நடைபெறுகிறது. எத்தனை வருஷமாச்சு? கிட்டத்தட்ட நூறு வருஷங்கள். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் நடக்கிறது, தொண்ணூற்றி ஏழு வருஷங்கள் ஆயாச்சு. mahaperiyava கண்டுபிடிச்சு கொடுத்தார். ஆத்ம போதேந்திராள்னு பேர். போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இருக்கார் இல்லையா, கோவிந்தபுரம், அவருடைய குருநாதர் போதேந்திராள் நமக்கு ஐம்பத்தி ஒன்பதாவது பீடாதிபதி. ஐம்பத்தி ஒம்பது. Kanchi kamakoti peetham பீடாதிபதிகளாக இருந்த ஒவ்வொருத்தருமே நடமாடும் தெய்வங்களாக விளங்கி நமக்கு எத்தனையோ நல்லதுகளை பண்ணி கொடுத்துருக்கா, எத்தனையோ விஷயங்களை சொல்லியிருக்கா. இந்த மகான்களுடைய அதிஷ்டானங்கள், ஜீவ சமாதிகள், Brindavanam ங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு நம்ம கேள்விப்படுகிறோமோ, நம்ம காதில் வந்து விழறதோ, சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அங்கெல்லாம் போய் நம்ம தரிசனம் பண்ணணும், அங்கெல்லாம் போய் நம்ம தரிசிக்கணும். எப்படி பாருங்கோ, இதெல்லாம் நமக்கு கிடைக்காம இருக்கக்கூடாது, இதெல்லாம் எதிர்கால சந்ததியினருக்கு கிடைக்கணும், இந்த மகானுடைய அருள் பலருக்கும் போகணும் அப்படிங்கிறதுக்காக mahaperiyava விழுப்புரத்தில் இருக்கிற போது இதை கண்டுபிடிச்சு நமக்கு கொடுத்துருக்க. இந்த Mahan இருக்காரே, இந்த ஆத்ம போதேந்திராள், அதாவது இந்த காமக்கோட்டி பீடத்தில் உட்கார்ந்தாலே அந்த மகானுக்கு யாருடைய அருள் கிடைக்குன்னா Kanchi காமாட்சியோட அருள் கிடைச்சிரும். சொல்கிறோம் இல்லையா, நம்ம எதுவுமே நம்ம உட்கார சேர் தான், ஒரு சேர் தான். ஒரு நீதிபதி ஒரு ஒரு ஆசனத்தில் உட்கார்றாருன்னா அவருக்கு எல்லா பவரும் கிடைக்கிறது. அவர் கொடுக்கக்கூடிய தீர்ப்பை நம்ம மதிக்கிறோம். அதுபோல் Acharyar அப்படிங்கிறவர் அந்த இடத்துல எந்த Mahan உட்கார்ந்தாலுமே அவர்களுக்கு இருக்கிற ஞான திருஷ்டி, அவர்கள் சொல்கிற விஷயங்கள், அவர்கள் நமக்கு கொடுக்கிற உபதேசங்கள் அத்தனையும் அத்தனை ரத்தினம் போன்றவை. நாளைய நிகழ்ச்சியிலும் இந்த மகானை பற்றி காணலாம். நன்றி, வணக்கம்.